எங்க எனக்கு பயமா இருக்குங்க, நம்ம பிள்ளைக்கு எதுவும் ஆயிருக்குமோன்னு.
பயப்படாத விஜயா, அதெல்லாம் ஒன்னும் ஆயிருக்காது. அதான் நம்ம மருமவன் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரேன்னு போயிருக்காருல, கண்டுபிடிச்சு எப்படியும் கூட்டிட்டு வந்துருவாரு பாரு.
ஆமா சம்மந்தி அம்மா, அழாதீங்க. எப்படி சம்மந்தி நான் அழாம இருக்க முடியும்? என் பிள்ளைய நான் தொலைச்சிட்டு நிற்கேன். எனக்கு தான் அதோட வலியும் வேதனையும் தெரியும். என் பிள்ளை கல்யாணம் ஆன நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கா. அவ அந்த வீட்டுல என்ன சுகத்தை கண்டுட்டா சொல்லுங்க. இங்க பாருங்க, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. உங்க மொவலை எங்க வீட்டுல நாங்க நல்லா தான் வச்சிருந்தோம். எங்க அக்கா எந்த கொடுமையும் படுத்தல உங்க மொவலை. ஐயோ மைனி, நீங்க சும்மா இருங்க, நீங்க இந்த பக்கம் வாங்க. என்னம்மா சொல்றீங்க? என் பிள்ளைய வேண்டான்னு உங்க பிள்ளை விரட்டி விட்டுருக்கான். எங்க பிள்ளை ஒண்ணும் விரட்டி விடல, உங்க மொவ தான் கிளாச்சிக்கிட்டு வந்திருக்கா. ஐயோ மைனி, நீங்க இங்க வாங்க. அவியிலே பிள்ளைய இழந்த சோகத்துல இருக்கவ நீங்க இந்த நேரத்துல வார்த்தை விட்டுக்கிட்டு இருக்காதீங்க, இங்க வாங்க. ஆமா ரமணி, நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு. அவிய பொண்ணை பெத்தவிய பொண்ணை பறி கொடுத்துருக்காவ, எங்க போச்சா ஏது போச்சோன்னு நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காவ பிள்ளைய காணுன்ற இதுல. இந்த நேரத்துல கண்டதை கடியதை பேசாத ரமணி, நம்ம எதா இருந்தாலும் அப்புறமா பாத்துக்கிடலாம்.
நாங்களும் எங்க பிள்ளைக்கு எல்லாம் போட்டு நல்ல முறையில தான் கட்டி கொடுத்தோம். வேண்டான்னு சந்தேகப்பட்டு அனுப்புனது யாருமா? என்னம்மா பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிய? எங்க கஷ்டம் தெரிஞ்சுமா நீங்க எப்படி பேசுறீங்க?
ஐயோ சமந்தி, ரமணி பேசுனது எதையும் நீங்க தப்பா எடுத்துக்கிடாதீங்க. அவ ஏதோ ஒரு ஆத்திரத்துல பேசிட்டா.
என்னம்மா ஆத்திரம்? எங்களை விடவாமா அவிய ஆத்திரப்படுறதுக்கு இருக்கு? நாங்களும் எவ்வளவுதாம்மா பொறுமையா இருக்குது சொல்லுங்க.
நீங்க நீங்க வாங்க, உங்களை பிடிச்சி பிடிச்சி நாங்க பின்னாடி எதுக்கு வச்சிருக்கேன்? சும்மா இரு சாருமதி, நீ உன் சொந்தக்காரர்களுக்கு சப்போர்ட் பண்ணாத. நீங்க புரிஞ்சுக்கங்க, நிலைமை புரியாம நீங்க வேற பேசிக்கிட்டு வாங்க. நீங்க நம்ம வீட்டுக்கு போகும். புஷ்பா மைனி, நான் எங்க மைனியை கூட்டிட்டு எங்க வீட்டுக்கு போறேன், நீங்க அப்புறம் வாங்க. ஆ சரி சாருமதி, முத நீ அவளை கூட்டிட்டு போ, நீ அங்க இரு ரமணி, நான் அப்புறம் வாரேன். பிள்ளைய கண்டுபிடிச்சிருவாக்கா, நீ சும்மா அழுதுகிட்டு இருக்காத. அதுக்கப்புறம் சாலினியை கூட்டிட்டு நீ நம்ம வீட்டுக்கு போவோம் எல்லாரும். ஆ சரி சரி, நீ முத சாருமதி கூட அங்கே போ, நான் வாரேன். என்னமோ இவ்வளோ வீட்டு பிள்ளைய கொடுமைப்படுத்தின மாதிரி தான் பேசியாளுவேன். அழாதீங்கம்மா, நல்லாம எப்படிமா இருக்குது? இந்த சந்தோஷம் எப்போ சாலினியை கூட்டுக்கிட்டு வரானோ அப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். என்ன சம்மந்தி உங்க ம தங்கச்சி இப்படி பேசுது? நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க சம்மந்தி, அவள் வாயே அப்படிதான், அவள் பேச்சே அப்படிதான், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. அவளுக்கு எங்கே எப்படி பேசணும்னு தெரியாது, எல்லாம் என் மொபைல் பண்ண தப்பு தான், நீங்கள் எதுவும் நினச்சிக்கிடாதீங்க.
மாப்பிள்ளை நல்லவர் தாம்மா. அவரு மேல சின்ன வருத்தம் என்னன்னா பிள்ளைய வீட்டுக்கு அனுப்பிட்டாருன்னு தான் வருத்தமா இருந்தது.
ஆமாம், என் மொவ நான் வந்தா என் மாப்பிள்ளை கூட தான் வருவேன், இல்லாட்டி நான் வரமுட்டேன்னு வைராக்கியமாக இருந்தா நான் சொன்னதை கேட்டுட்டு. அப்பையும் பிள்ளை திடுதுப்புன்னு துணிமணியோட வந்து நின்னவன் என் உசுரே போயிருச்சு. இருந்தாலும் அவட்ட நான் என்ன ஏதுன்னு கேட்கும்போது ஒரு வார்த்தை சொன்னால, அதுக்கப்புறமா தான் எனக்கு விஷயம் தெரிஞ்சிச்சு. எனக்கும் தெரியாது சம்மந்தி, நான் வீட்டில் இருக்கும்போது பிள்ளை வெளியே போயிருந்தாலாவது நான் பிள்ளையை எப்படி நான் தடுத்து நிறுத்தியிருப்பேன். நான் கோயில் குளமா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் அவியல்களுக்குள்ள என்ன சண்டை நடந்துச்சு என்னமோ எனக்கு தெரியாது. அவள் கிளம்பி போயிருந்திருக்கா. அதுக்கப்புறமும் நான் மருமகளுக்கு எவ்வளோ முறை போன் அடிச்சேன்னு தெரியுமா? அவள் என்கிட்ட பேசினா இல்லை. நான் கையில் காலில் விழுந்தாவது வந்து கூட்டு போயிருந்திருக்கணும். நானும் வராமல் விட்டுட்டேன், தப்பு தான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை சம்மந்தி, நீங்களே என்கிட்ட ஃபோனை பண்ணி பேச தானே செஞ்சியே. நமக்கு அப்போ விஷயம் தெரியாது, என்னமோ ஏதோ புருஷன் பொண்டாட்டி சண்டைக்குள்ள நம்ம என்னத்தை தலையிட, அவியலே ஒரு நாள் புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்துருவாவுன்னு நினச்சோம். அதுக்குள்ளே இப்படியெல்லாம் நடக்கணும் நம்ம என்ன கனவா கண்டோம் சொல்லுங்க. ஆமாம் சம்மந்தி, நானும் வேண்டாத தெய்வம் இல்லை, போகாத கோயில் இல்லை, இந்த பிள்ளைகளுக்குன்னு பண்ணாத பரிகாரம் இல்லை, அப்பையும் இப்படியெல்லாம் நடக்குது. அதான் எனக்கு தாங்கிக்க முடியலை.
மருமகனை எத்தனை முறை சொன்னேன் வீட்டோட மாப்பிள்ளையா வந்துருங்கய்யா வந்துருங்கய்யான்னு, கேட்க மாட்டேன்னுட்டார.
எல்லாமே நேரம் சம்மந்தி.
அவன் ஜாதகத்துல கொஞ்சம் நேரம் சரியில்லைன்னு இருக்கு, அதான் இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அம்மா அங்க பாருங்க, விமலும் சந்தோஷனாவும் வந்துட்டாங்க. என் பிள்ளை வந்துட்டானா? என் மருமகளை கூட்டிட்டு வந்துட்டானா? ஐயா என்னய்யா நீ மட்டும் வந்திருக்க, என் மருமக சாலினி எங்க? ஆமா என்ன மருமவனே அமைதியா நிக்கிய, என் மவளை கண்டுபிடிக்க முடியலையா? என்னாச்சு விமல், சாலினி கிடைக்கலையா?
ஆமா கமலி, சாலினியை எவ்வளவு தேடியும் கிடைக்கல. போலீஸ்லயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், அவங்களும் தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால இப்போ ரொம்ப டயர்ட் ஆயிட்டு, அதான் சரி நீங்க வீட்டுக்கு போங்க, நாங்க எப்படியும் கண்டுபிடிச்சு சொல்றோம் நாங்க. அதனால நாங்க வீட்டுக்கு வந்தோம்.
என்ன தம்பி சொல்றியே, அப்ப என் மவளை கண்டுபிடிக்க முடியாதா?
இல்லத்தா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நான் எப்படியும் சாலினியை கண்டுபிடிச்சிருவேன்.
நீ அதுக்கு முத தெம்பா இருக்கணும்யா. நீ ஒரு வாய் கூட நேத்துல இருந்து சாப்பிடலன்னு எனக்கு தெரியும். வாயா, உனக்கு ஒரு வாய் சாப்பாடு தரேன், சாப்பிடு.
இல்ல வேண்டாம்மா, எனக்கு பசிக்கல. அங்க சாலினி எப்படி இருக்காளோ, அவ சாப்பிட்டாலா இல்லையோ, என்ன நிலைமையில இருக்கான்னு தெரியாம எனக்கு எப்படிமா தண்ணி கூட என் தொண்டையில இறங்க மாட்டேங்குதுமா.
எங்க நம்ம பிள்ளைக்கு ஏதாவது ஆயிருமோன்னு எனக்கு பயமா இருக்குங்க. சீக்கிரம் ஏதாவது பண்ணி நம்ம பிள்ளைய கண்டுபிடிங்க.
பயப்படாத விஜயா, போலீஸ் தேடிட்டு இருக்காங்கன்னு சொல்றாருல மருமவே, எப்படியும் கண்டுபிடிச்சிருக்குவாங்க, ஒன்றும் ஆகாது. நமக்கு என்ன பெரிய எதிரியா இருக்காங்க, நம்ம பிள்ளைய கடத்தி வச்சுட்டு எதுவும் இது பண்றதுக்கு ஒன்றும் இருக்காது, ஒன்றும் இருக்காது, கண்டுபிடிச்சிருவாங்க, நீ பயப்படாத.
வாயா நம்ம வீட்டுக்கு போவோம். எப்படியா இருந்தாலும் நமக்கு எந்த ஒரு நியூஸா இருந்தாலும் சொல்லுவாங்கல்ல, நம்ம வீட்டுக்கு போவோம் வா.
இல்லம்மா, நான் நம்ம வீட்டுக்கு வந்தா சாலினியோட தான் வருவேன், இல்லாட்டினா அந்த வீட்டு வாசலை நான் இனிமே மிதிக்க மாட்டேன். எனக்கு அந்த வீட்டுக்குள்ள சாலினியோட ஞாபகம் அதிகமா இருக்குமா, நான் அங்க வரல, நான் வேணா விமலோட இருந்துக்கிட்டுறேன். சாலினியோட தான் நான் அந்த வீட்டுக்குள்ள வருவேன்.
என்னையா இப்படி சொல்ற?
ஆமாம்மா. அம்மா நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்கம்மா, நான் சந்தோஷம் நல்லபடியா பாத்துக்கிடுவேன்.
சரியா, இவனை பத்திரமா பார்த்துக்கிடுங்க. நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன். ஆ சரிம்மா, நாங்கள் பார்த்துக்கிடுறோம். சம்மந்தியம்மா நீங்கள் எதுக்கும் வருத்தப்படாதீங்க, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன், எல்லாம் சரியாயிரும். என்ன சாமி கும்பிட்டு என்ன பிரயோஜனம்? இத்தனை கடவுள் இருந்தால் என் பிள்ளைய ஒரு சாமி வந்து காப்பாற்றலையே, என் பிள்ளை எங்கே போனான்னு இன்னும் எனக்கு தெரியலையே. நீங்கள் வருத்தப்படாதீங்க சம்மதி, சாமி நம்ம கூட நம்ம பிள்ளைய சேர்த்து வைப்பாரு. நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன். ஐயா இவனை கூட்டிட்டு போங்க.
வாடா நம்ம வீட்டுக்கு போலாம்.
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரு போல வருமா, என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கீடாகுமா. Done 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 done.
எலா காக்கா வாயில ஆய் போயிற போது மல்லாக்கா கடந்துக்கிட்டு பாட்டு தூரப்போலா எந்திரிலா, கால் வலிக்குது.
அட என்னடா பெரிய பொண்ணு, இப்பதானடா படுத்தேன்.
கால் வலிக்குது எருமை, கிடா மாடு மாதிரி கிடக்கா, உன் வெயிட்டு தாங்கலை, எனக்கு வலிக்குது. ஒரு பக்கமாக அப்படியே இழுத்து பிடிக்குது எருமை.
இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. நீ எத்தனை தடவை பெரிய பொண்ணு நீ லட்சுமி அக்கா மடியில படுத்திருக்க, அவியெல்லாம் இப்படி எந்திரின்னு சொல்லியிருக்காவளா?
அவிய காலு நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும், படுக்க நல்லா இருக்கும். ஏனே கேங்காலே நல்லா எலும்பும் தோலுமா இருக்கு. இதில் வந்து நீ அழுத்தி வச்சு படுத்தனா எனக்கு வலிக்க தானே செய்யும்.
எனக்கு தாம்ல வலிக்கும் எலும்புந்தோளம் எலும்பி. இல்ல நான் அப்பயே சொன்னேன், அதுல மாறி மாறி கீழே கிடந்து உருளியதுக்கு உள்ள பாய் கிடக்கு எடுத்துட்டு வாங்களா, பாய் எடுத்து போட்டு படுங்கன்னு சொன்னா மண்ணுல கிடந்து உருண்டுட்டு அடக்காளுவே.
பாயை விட மண்ணில் தாங்கோ நல்லா ஜில்லுன்னு அழகா இருக்கும்.
ஆமா, நாய் கோழி அவ்வளவு மோண்டு பியாண்டு போட்டிருக்கோம், அதுல கிடந்து உருளுங்களா.
அதான் நீங்கள் தினமும் தூத்து தொளிச்சு போடுவீல்ல, அப்புறம் என்ன?
என்னதான் இருந்தாலும் மண்ணுல அசிங்கம் அசிங்கம் தானோலா. அதெல்லாம் மழையில மண்ணுல அடிச்சுட்டு போயிருக்கோம் நாலு முடி. நீங்க வேற சும்மா வெறுப்பேத்தாதீங்க.
ஆமாம், மழை பெய்யும் போது மண் அப்படியே கழுவி மண்ணெல்லாம் அப்படியே சுத்தமாக ஆயிரும். அதனால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தானே ரெண்டு மூணு நாள் முன்னாடி மழை நல்லா பெஞ்சு வாஞ்சிச்சு, அதனால் நல்லா தான் இருக்கும்.
ஒரு பாய் எடுத்து போட்டு படுக்க உங்களுக்கு என்னெல்லாம் செய்யுது? எல்லாம் ஒரு சோம்பேறி தனம் தான். எடுத்து கொண்டு போட்டா நாங்க படுப்போம். ஆமாலா வாங்க, நான் சும்மா இருக்கோம்ல, அதனால உங்களுக்கு பாய் எடுத்து போட்டு விரிச்சு பவியமா படுக்க வைக்கேன். சரி விடுங்க, நாங்க மண்ணில் கடந்து உருண்டுட்டு போறோம். அந்த அரிசியை கொஞ்சம் இப்படி தள்ளுறது. தயிர் எடுத்து தரேன். அம்மா என்ன நாலு முடி திடீர்னு பச்சரிசி போட்டு செஞ்சிருக்கியா, ஏதோ விசேஷமா? சரி இல்லலா, எப்பயும் இங்கே பீடி சுத்திக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் தூக்கம் வர்ற மாதிரி இருக்கும், இல்ல வாய்க்கு எதையாவது திங்கணும் போல இருக்கும். அப்ப கொஞ்சம் அரிசி பச்சரிசியை ஊற போட்டு அதுல கொஞ்சம் சீனி தேங்காவை திருவி போட்டு வாயில ரெண்டு எடுத்து போட்டுக்கிட்டு இருப்பேன். அது கொஞ்சம் நல்லா இருக்கும் வாய்க்கு. ஓஹோ, இது கூட நல்ல ஐடியா தான். அன்னைக்கு ஒரு நாள் என்னமோ முண்டக்கன்னு புள்ள வச்சிருந்தியே. ஆமா, அதுவும் எப்ப நான் ஊற போட்டு அதையும் இப்படிதான் எடுத்து தின்னுட்டு அடப்பேன்.
பரவாயில்லக்கா, நல்லா சத்துள்ள பொருளாக கேப்பில் இப்போ சாப்பிட்றிய, நல்ல பழக்கம்தான்.
சட்டா சத்து இல்லையாலாம் தெரியாது, வாய்க்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். என்னத்தையாவது வாயில போடணும் போல இருக்கும்போது ரெண்டு எடுத்து போட்டுக்கிடியது. முண்டக்கண்ணு புள்ளையும் ஊற வச்சுக்கிடுவேன். அது கொஞ்சம் கடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்ல, கடுக்கு கடுக்குன்னு இருக்கும். ஊற வச்சுக்கிட்டா கொஞ்சம் நல்லா சாஃப்டா இருக்கும். அப்படியே எடுத்து வாயில போட்டுக்கிடியது. முண்டக்கண்ணு புள்ளுன்னா அந்த கம்ப புல்லு தானே சொல்றீங்க? ஆமா ஆமா, அதுல நல்லா பெரிய சைஸ் இருக்கும் பாரு, அதான் முண்டக்கண்ணுங்குது. பெரிய பொண்ணு கண்ணு மாதிரி இருக்கும் தானே? ஆமா ஆமா.
கண்ணை நோண்டி தின்னு போடுவாம்மா. அரிசி தானே திங்கிறதுக்கு எடுத்த, தின்னு தின்னு.
இல்ல அவ்வளோ இங்கதான் இருக்கீங்களாக்கா? ஆ வாங்கக்க, வாங்கலச்சி வாங்க. என்ன அறக்க பறக்க ஓட்டின்னு இருக்கியே? என்னம்மா வேலைக்கு போறேன், தோட்டத்துக்கு போறேன், அங்க போறேன், இங்க போறேன்ட்டு விரட்டி விட்டியே, இப்போ உங்க திடுதுப்புன்னு ஓடி இந்த மாதிரி இருக்கு. ஆமால வேற எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு, அதனால வேற நான் தோட்டத்துக்கு போல. ஏன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்ன விஷயம் சொன்னாதானே தெரியும். உட்காருங்கக்க. அதான் நம்ம காலையில பேசிட்டு இருந்தோம்ல, அது அந்த புஷ்பா மைனி மருமவா ஓடி போயிட்டு அது காணாம போயிட்டுன்னு என்னமோ சொல்லிட்டு இருந்தாள்வல்ல. ஆமா, நான் சொன்ன மாதிரி ஓடிதான் போயிடுச்சோ. அட சொல்லி அதை கேளுல.
சொல்லி அதை என்னன்னு கேளுல முத. உடல் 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 என்னத்தையாவது பேசிக்கிட்டே இருப்பா. வாயில அந்த அரிசியை போட்டு நல்லா அடைச்சி வை வாய.
சீ, போலாம் ஒட்டடை குச்சி.
எக்கா நீங்க சொல்லுங்க, என்னாச்சு?
உங்ககிட்ட பேசினாலே நான் என்ன சொல்ல வந்தேனே மறந்துடுவேம்மா. அதான்க்க உங்க புஷ்பா மைனி மருமவாளுக்கு என்னமோ ஆயிட்டு நீ என்னாச்சுக்க? இப்ப அவியெல்லாம் வீட்டுல இல்லையோ? வீட்டுல ரெண்டு மூணு நாளா நடமாட்டம் இல்லாத மாதிரி இருக்கு அந்த தெருவுல. ஆ ஆமா, அதை பத்தி தான் பேச வந்தேன். சார் மதிக்கு போன் அடிச்சேன் பத்துக்க. கேட்டீலா கேட்டீலா என்ன சொன்னாவ? அங்க போன பண்ணியே அங்க ரமணி கடந்து கத்திட்டு அடக்கா சண்டை போட்டுக்கிட்டு என்னாச்சு என்ன என்னங்க சத்தம்னு கேட்க எதுவும் பிரச்சனையான்னு அப்பதான் விஷயத்தை சொல்லுது. அங்கேயும் போய் அந்த ரமணி என்ன வேலை பண்ணிட்டு அடக்கான்னு தெரியல, சண்டையை போட்டுட்டு அடக்கா போல இருக்கு. அங்கேயும் மருமக வீட்டுல போயிட்டு ஐயா அம்மா கிட்ட என்னவா அந்த பிள்ளை ஓடி போயிட்டு சண்டை போட்டுட்டு அடக்குது. அது இவ ஒருத்தி அவ ஓடிட்டா ஓடிட்டான்ட்டே அடப்பா. அவ ஓடிலாம் போலையா, எங்கேயோ தொலைஞ்சு போயிட்டாலும் தேடிட்டு அடக்காவலாம், யாரும் கடத்திருப்பாவளா என்னமோன்னு போலீஸ்ல எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்து தேடிட்டு அடக்காவலாம். என்னக்கா சொல்றியே? அவளை எதுக்கு கடத்திட்டு போனானுவலாம்? யாரா அதை கடத்தினது? அதான் இன்னும் தெரியல. அதான் குடும்பமே கடந்து அழுதுகிட்டு கிடக்கு போல இருக்கு. அங்க போய் இந்த பொம்பளை தேவையில்லாம வார்த்தை விட்டு பேசிட்டு கிடக்கு போல. என்னத்துக்கு இந்த பொம்பளைக்கு இந்த வேலைன்னு தெரியல. பெத்தவகிட்ட போய் உன் மொவளை நாங்க நல்லா தான் பாத்துக்கிட்டோம், உன் மொவ தான் ஓடி வந்துட்டா அப்படி இப்படின்னு அவகிட்ட போய் இந்த நேரத்துல போய் சண்டை போட்டுக்கிட்டு நின்னா பெத்த வயிறு எப்படி இருக்கும்? பத்திக்கிட்டு எரிய தானே செய்யும். அங்க ஒரே சண்டை போல இருக்கு. அதான் சார்மதி பிடிச்சிங்க வீட்டுல கொண்டு போட்டிருக்கேன், இங்கேயும் கிடந்து கத்திட்டே கிடக்கு, என்ன பண்ணுன்னு தெரியலக்கு அப்படின்னு சொல்லி பேசினா. அவன் வெளியே இங்க வந்து ரூம்ல தான் வேற ஒரு ரூம்ல வந்து தான் பேசியேன், வேற யாருன்னு சொல்லிட்டு வந்து பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா. அந்தாலும் அப்படியான விஷயத்தை கேட்டுட்டு இங்க ஓடி ஆறேன். நம்ம வேணா போய் கண்டுபிடிப்போமாக்கு?
ஆமா, இவ பெரிய பிடி உஷா.
ஏலா பிடி உஷாங்கிறது ஓடுற பிள்ளைல, நம்ம என்ன ஓடுகாலியா ஓடி இருக்கு? அந்த பிள்ளை மெடல்லாம் வாங்கி தந்த பிள்ளை, அந்த பிள்ளை போய் கிண்டலா பண்றீங்க? நீங்கள் வேலையை ஒரு தெரிச்சோவாரிவ, நீங்கள் கிண்டல் பண்றீங்களாக்கும். ஆனா நாலு முடி எதுவும் கலவரத்தை ஏற்படுத்திடாதீங்க, நாங்க அதுக்கு சொல்லல. அவ என்னைய பார்த்து பிடி உஷாவான்னு கேட்டல்ல, அதுக்கு சொன்னேன்.
ஐயா நான் தான் மாற்றி சொல்லிட்டேன். இவ பெரிய விஜயசாந்தி போய் அப்படியே கண்டுபிடிச்சி தள்ளிடுவா அப்படின்னு சொல்ல வர்றதுக்கு பதிலாக அப்படி சொல்லிட்டேன்.
ஏன்னா விஜயசாந்தி சினிமா நடிகை தானடா? நான் என்ன சினிமா நடிகையா? இவ்வளோ ரெண்டு பேரும் நம்மளை கிறுக்காக்கிடுவாளுவோம்மா.
அட மூதேவி, மூக்குல குத்திருவேன் பத்துக்க. ஒரு பேச்சுக்கு சொன்னேம்மா, விஜயசாந்தி படம்னா அப்படியே ஃபைட் எல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி நீ பெரிய விஜயசாந்தியான்னு கேட்க வந்தேன். உன்கிட்ட ஒரு கவுண்டரை கொடுத்துட்டு நான் மாட்டிக்கிட்டு படிய பாடு.
சரி சரி, இப்போ அதை விடு. நமக்கு ஏதாவது தெரிஞ்சா போடுறது கூட நம்ம போய் கண்டுபிடிச்சி கொடுத்துடலாம். இப்போ நம்ம என்ன பண்ணியது அதைத்தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ ஒன்றும் யோசிக்க தேவையில்ல, அங்கே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஃபுல்லாக தேடிட்டு அடக்கானுவலாம், அதனால கண்டுபிடிச்சிருவானுவ. நீ மூடிக்கிட்டு ஏதோ வந்த வேலையை பாரு. ஆமா பத்தியிலக்க நம்ம என்ன பண்றது, நம்ம பொழப்ப எங்க நாரி போய் கிடக்கு. ஒருவேளை நம்ம கூட அந்த பிள்ளை ஒருவேளை சேர்ந்து நம்ம கூட்டத்தோட கூட்டமாக கிடந்திருந்தா நான்லாம் கண்டிப்பாக உதவி பண்ணியிருப்பேன். அந்த பிள்ளை நம்ம கிட்டலாம் அவ்வளோ பேசுனதில்ல, ரொம்ப பழக்க வழக்கம் இல்லைன்னதும் பெருசாக அதுள்ள இன்வால்வ் ஆக தோணலை பத்தியாக்க. ஆமாம், நம்மக்கிட்ட பேசினா தானே விவரம் என்னன்னு தெரியும். எந்த மாதிரி வகையில் அந்த பிள்ளைக்கு பிரச்சனை என்னன்னு அது பேச வாங்கும்போது தெரிஞ்சிருக்கும். நம்ம தான் பேசி பழக்கம் இல்லையே, வேற எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிடுறது? அதான் அவியல்வை பார்த்துக்கிடுவாவ. அவியல்வை நல்லா வசதியான ஆளுவ தானே, அதுகளுக்கு என்ன தொழில் போட்டிக்கிட்டு எதுவும் இருந்திருக்கும், அதனால எதுவும் பிரச்சனையா இருக்கும், கண்டுபிடிச்சிருவாவ. பச்சை பிள்ளையா கடத்திட்டு போயிட்டானுன்னு சொல்ல, பெரிய பிள்ளை தானே, அதுல ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எக்கோ இருந்தாலும் இதெல்லாம் கேட்கும்போது வயிற்றுல புளிய கரைக்குதுக்கோ. இந்த பிள்ளைகளுக்கு காலேஜ் விட்டு வீடு வந்து சேரி வரைக்கும் ஏற்கனவே எனக்கு பயமா இருக்கும். அட ஆமா சரசு, எனக்கும் சொல்லும்போது அப்படிதான் பயமா இருந்துச்சு.
ஒருவேளை தொழில் இது போட்டி அந்த மாதிரி எதுவும் இருக்குமோன்னு நினைக்கும் போது நம்ம வீட்டு பக்கம் அந்த மாதிரி பிரச்சனை கிடையாதுல்ல. நம்ம உண்டு, நம்ம பிள்ளைகள் வேலை உண்டு, சோழி உண்டுன்னு கிடக்கும். காலேஜ் பஸ்ல ஏற்றி முடியும். வரும்போது மட்டும் அந்த பிள்ளைகள் இந்த பஸ்ல வருதுவே. காலேஜ் பஸ் சுற்றி சுற்றி வருது. அதுக்கு முன்னாடி நாங்கள் இந்த பஸ்ல வாரோம்னு சொல்லிக்கிட்டு இந்த பஸ்ல வருதுவே. எதுவும் வர்ற வழியில எதுவும் பிரச்சனை பண்ணாம கிடந்தா சரிதான் அந்த பிள்ளைகள். ஏசடிக்கு இனிமே வரும்போதும் சுற்றி சுற்றி பஸ் வந்தாலும் பரவாயில்ல, காலேஜ் பஸ்லயே வாங்கலான்னு சொல்லலாமோன்னு தோணுதுக்கு எனக்கு என்ன. ஆமா பத்தியா சரசு, இன்னைக்கு அவ்வளோ வரட்டும் சொல்லி பார்ப்போம். வந்து என்ன வீட்டில் வந்து இவ்வளோ வெட்டி முடிய வேலையை பார்க்காளுவே, எல்லா வேலையும் நம்ம செஞ்சு வைக்கும். வந்து தின்னுட்டு படிக்கதை எழுத வேண்டிய வேலையா இருந்தா பார்க்காளுவே. அதை பொறுமையாவே வந்து பார்த்தா என்ன என்ன வேற மற்ற நேரம் போன நோண்டிட்டு தான் நடக்கலுவே ராத்திரி மணிக்கணக்கா. ஆமாக்கு, இனிமே அவ்வளோ காலேஜ் பஸ்லேயே வர மாதிரி சாயங்காலத்துக்கும் பேசுங்க. ஆமா சரசு, சொல்லி பார்ப்போம். அது என்னடா அரிசியா அரிசி சீனி போட்டு வச்சிருக்க? ஆமா வேணுமாக்கா, சூப்பரா இருக்கு, கொண்டா பாப்போம். இந்த கேவலமான ஜென்மம் தான் வருதுன்னு நினைக்கிறேன். என்னோட மொத்த பலமும் போயிருச்சு. எப்படி இவன்ட்ட இருந்து தப்பிக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே. கோப்லா சீக்கிரம் தயவு செய்து வந்து என்னை காப்பாத்து. நான் பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்கு.
என்ன டார்லிங், எப்படி இருக்க? அட வாயில ஸ்டிக்கரை ஒட்டி வச்சுட்டு பேசு பேசுனா எப்படி பேசுவேன்னு பாக்குறியா? சரி இருந்தா எடுத்துடலாம்.
சீ பொறுக்கி நாய, அடுத்த பொண்டாட்டி இப்படி கடத்திட்டு வந்துட்டு இருக்க, உனக்குலாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா?
ஏய் என்ன சொன்ன? என்னது அடுத்த மண்டாட்டியா? இன்னொரு முறை இதை சொன்ன அவ்வளவுதான். சித்ராமா சித்ராமா சீக்கிரம் வாங்க.
தம்பி தாங்க தம்பி தண்ணி.
தண்ணி எனக்கு இல்ல, அவளுக்கு கொண்டு போய் கொடு.
ஆ சரிங்க தம்பி. தாம்மா தண்ணி குடி.
எனக்கு தண்ணி வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். என் பல்லுல பச்சை தண்ணி கூட படாது என் கோப்பலைய பார்க்காம.
நீ போ.
ஆ சரிங்க தம்பி.
ஐயோ சாரி சாலினி, என்னைய மன்னிச்சிரு. நான் பண்ணது தப்பு தான். உன் கழுத்தை நான் அப்படி நெரிச்சிருக்க கூடாது. என்னை மன்னிச்சிரு. நீ அப்படி சொன்னதுனாலதான் எனக்கு கோவம் வந்துச்சு. என் முன்னாடியே நீ அவன் பொண்டாட்டின்னு சொல்ற? யாரடி சொன்னது நீ அவன் பொண்டாட்டின்னு? அவனுக்கு முன்னாடியே உன் வாழ்க்கையில நான் வந்தவன்.
என்ன சொல்ற? இதுக்கு முன்னாடி நான் உன்னைய பார்த்தது கூட கிடையாது.
நீ என்ன பார்த்ததில்ல, ஆனா உன்னை எனக்கு நல்லா தெரியும். நீ எனக்கு சொந்தமா இருக்க வேண்டியவ. குறுக்க வந்தது அவன் தான்.
என்ன பைத்தியக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்க?
யாரு நான் பைத்தியக்காரனா? நான் பைத்தியக்காரனா? நீ யாருக்காக உருகி உருகி அழுதுகிட்டு இருக்கியோ அவனை பைத்தியக்காரனா அலைய வைக்காம நான் விட மாட்டேன் பாரு. <laughs> இப்ப கூட ரோடு ரோடா அவன் சுத்தி சுத்தி உன்னையதான் அலைஞ்சு தேடிக்கிட்டு திரிவான் பைத்தியக்காரன்.
என் கோப்பலை எப்படியும் என்னைய கண்டுபிடிச்சு என்னைய உன்கிட்ட இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு போவாரு. எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஓஹோ, அவன் மேல உனக்கு அவ்வளவு நம்பிக்கை இருக்கா? இந்த வீட்டுல இருந்து உன்னைய ஒரு அடி வெளியே எடுத்து வைக்க முடியாது. அவன் உள்ள வரணும்னு நினைச்சாலும் அதுவும் நடக்காது. எப்படி அவன் உன்னைய கண்டுபிடிக்கான்னு நானும் பார்க்கத்தானே போறேன். ஒழுங்கு மரியாதையா நீயா மனசு மாறி என் கூட சேர்ந்து வாழ்ற வழியை பாரு. இல்ல என்ன நடக்கும்ன்றதை நீ பாப்ப. இதே மாதிரி எப்பயும் சிரிச்சு பேசிட்டு இருப்பேன்னு நினைக்காத.
ஹாய் மக்களே, welcome back to our Jeeva Sivan family. நம்ம ஸ்வீட் ஒன் கிராஃப்டை நான் ஜீவா சிவன் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ்னே ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ அதனால் நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணால் ஜீவா சிவன் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு போட்டாலே, ஜுவல்லரி கலெக்ஷன் போட்டாலே நம்ம சேனல் வந்துடும். இந்த லோகோ தான் இருக்கும். இந்த லோகோ தான் வச்சுருக்கேன் அம்மா. இந்த மாதிரி வந்துடும். ஸோ இதுதான் நம்மளோட இது. அதில் கலெக்ஷன்ஸ்லாம் வரும். உங்களுக்கு ஒன் பை ஒன் அப்டேட் பண்ணுவேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வேணும் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை உங்களுக்கு வேணும்னா இந்த வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி, இல்லைனா இன்ஸ்டாகிராம்லனாலும் மெசேஜ் பண்ணி டிஎம் பண்ணி வந்து நீங்கள் விசாரித்து வாங்கிக்கலாம். அதில் எப்படி பை பண்ணுறது எல்லாமே அதில் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். உங்களோட கொரிஸ் எல்லாமே நீங்கள் அதில் கேட்கலாம். அப்புறம் கோயில் கூட நடந்துட்டு இருக்கு மக்களே ஊரில். நான் கோயில் கூடைக்கு போகாமல் நான் வீடியோ பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ மதியம் சாப்பிட்றதுக்கு போகணும். கோயிலில் தான் போய் சாப்பிட போகணும். கடை கடந்து குளிச்சுட்டு கிளம்பி இனிமேல் சாப்பிட போயிட்டு வரணும். அப்புறமா நைட்டு விளக்கு பூஜை இருக்குது. விளக்கு பூஜைக்கு ஒரு ப்ளவுஸ் தைக்கணும். இனிமேல் தான் உட்கார்ந்து அதையுமே தைச்சிட்டு ஆறு மணிக்கு நான் விளக்கு பூஜையில் போய் உட்கார்றதுக்கு போகணும். ஸோ எல்லா வேலையும் இன்னும் கிடக்குது நிறையா. அதனால் கடை கடன்னு முடிச்சுட்டு உங்களுக்கு நான் இதை அப்லோட் பண்ணிவிட்டு நான் அடுத்து வேலையை பார்க்கணும். ஸோ வீடியோ வந்து கொஞ்சம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்கள் மக்களே. நான் இவ்வளோ வேலைக்கு இடையிலையும் நான் கண்டிப்பாக வீடியோ பண்ணணும்னு நினச்சி போட்டுட்டு இருக்கேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.